சிவானா யூனிஃபார்ம் அப்படின்றது உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நீங்க ஒரு படத்துல போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருக்கீங்க ஆனா ராணுவ மிடுக்கு அப்படின்றது புதுசு அந்த ஒரு உணர்வை கொண்டு வர்றதுக்கு வந்து மெனக்கெடல் நிறையவே இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம் அதை எப்படி கொண்டு வந்தீங்க இந்த கதை எப்படியாவது பண்ணிடணும்னு நினச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் நீங்கள் சொன்னது தான் சின்ன வயசுலேருந்து யூனிஃபார்மை டெய்லி பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன் நான் கலர் மேபி வித்தியாசம் இருக்கலாம் பட் பொறுப்பு ஒன்று தான் கிட்டத்தட்ட நான் இந்த படம் கதை கேட்டதுக்கப்புறமும் இந்த ஜேர்னி அப்பையும் நான் வந்து நிறைய சிமிலாரிட்டிஸ் என்னுடைய அப்பாக்கும் முகுந்த் சாருக்கும் நான் நிறையா சிமிலாரிட்டிஸ் பார்த்தேன் கதை கேட்கும்போது எனக்கு அது இருந்தது அது எனக்கு படம் வந்ததுக்கப்புறம் நான் எந்தெந்த இடம்னு என்னால் சொல்ல முடியும் இப்போ அதை என்னால் சொல்ல முடியல அதுவும் ஒரு மிக மிக முக்கியமான காரணம் இந்த படம் எப்படியாவது பண்ணிடணும்னு நினைக்கிறது நினச்சதுக்கு பட் இந்த படம் ஒத்துக்கும் போதே நான் இவர்கிட்ட நெக்ஸ்ட்டு டே நான் பண்ணுறேன்னு பொழுதே தெரிஞ்சிருச்சு இது வந்து சும்மா போய் ஷூட்டிங் பண்ணிட்டு வர்ற படம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏன்னா நான் என்னுடைய ஸ்ட்ரென்த்ஸுன்னு சில விஷயங்கள் இருக்குது அது எல்லாத்தையும் தூக்கி போகிற வச்சுட்டு வேறு ஒன்றா மாறி இந்த படத்துக்குள்ளே போகணும் அப்படி போனால் மட்டும்தான் இதுக்கு நம்ம செய்கிற ஒரு ஜஸ்டிஸ் பட் அதை தாண்டி இந்த கதை ஒரு பெரிய இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இது இந்த படம் பார்க்கும்போது செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும் நம்ம என்ன வேலையில் இருந்தாலும் சரி நம்ம வேலையை எப்படி செய்யணுன்றது அந்த இன்ஸ்பிரேஷன் கதை கேட்கும்போதே கிடச்சிது ஸோ அந்த யூனிஃபார்மை போட்டு நிற்கணும் அப்படின்றது வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பண்ணேன் அது ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம் இதோடய ப்ராசஸ்ஸை எனக்கு வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ஒர்க் அவுட்டோ இல்லை டயட்டிங்கோ அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை ஆனால் அந்த யூனிஃபார்மை போட்டு நிற்கும் போது ஏன்னா ஒரு பக்கம் வந்து இந்த கதைக்கு கரெக்டாக இருக்கணும்னு ஒன்று இன்னொரு பக்கம் இந்த படத்தையோ ஃபோட்டோவையோ ஃபுட்டேஜையோ சார் பார்ப்பாங்கன்னு ஒரு பக்கம் வேறு இருக்குது ஸோ இந்த ரெண்டையும் வந்து கரெக்டாக இது பண்ணணுன்றது ஏன்னா ஏன்னா இதுக்கு முன்னாடி சார் வந்து என்னுடைய படம் பார்த்துருக்காங்களான்னு தெரியல பார்த்துருக்கீங்களா சார் இல்லை சார் இல்லைனாலும் இப்போ இல்லைனாலும் இப்போ பார்த்தாக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு ஸோ அதனால இதெல்லாம் மைண்டில் இருக்குது ஏன்னா சார் வந்து எது பண்ணாலும் அதை கரெக்டாக பண்ணக்கூடியவங்க இப்போ அவங்க தயாரிப்பில் இருந்து வருதுன்னு போது அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா இந்த கதை எப்படி இருக்கணும்னு சொல்லி இதுவும் இருக்குது இந்த கேரக்டர் ரியல் கேரக்டர் ஏன்னா அவங்க கூட வேலை பார்த்தவங்களாம் இந்த படத்தை கவனிப்பாங்க ரியல் மிலிட்ரி மேன்லாம் இந்த படத்தை பார்ப்பாங்க ஸோ இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது இது வந்து ஷூட்டிங் அப்போ மட்டும் இல்லை இப்போ ஷூட்டிங் தாண்டியும் அந்த டிசிப்ளின் ஒட்டிக்குச்சின்னு நான் நம்புகிறேன் நான் உண்மையிலே சொல்கிறேன் ஃபஸ்ட் டே அந்த யூனிஃபார்ம் போட்டு ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்து முடித்தோன்னே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தோணுது சமக்கேத்தான் இருந்தது எனக்கு நான் வந்து எல்லா டைமும் சம்டைம்ஸ் வந்து தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி நம்மளை ஆடியன்ஸ் தட்டும் போது எனக்கு வந்து ஐ நம்மளும் ஹீரோவாக இருக்கும்ல அப்படின்னு தோணும் எனக்கு இந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஷாட் முடிஞ்சோடனே ஹீரோடா அப்படின்னு தோணுச்சு எனக்கு ஏன்னா என் செஸ்டில் அந்த நேம் இருக்குது நான் முகுந்துன்ற நேமோடு போய் அங்கே நிற்கும் போது வந்து அது ஒரு ரியல் லொக்கேஷன்லேயே ஷூட் பண்ணோம் சுத்தி மில்டரி மேன் அந்த அதில் ஒரு பர்டிகுலர் ஷாட் டீசரில் வர ஷாட் இருக்குல்ல ஹுவாவி அப்படின்னு கேட்குற அந்த போர்ஷன் இருக்குல்ல அதோட சிங்கிள் ஷாட் எடுத்து முடித்தோன்னே அங்கே சுற்றி இருக்க அவ்வளோ மில்ட்ரி மேனும் வந்து கை தட்டினாங்க அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்கள் தமிழில் நிறையா பேசுனீங்க எங்களுக்கு அந்த லாங்குவேஜ் புரியல இருந்தாலும் எங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது எனக்கு இது எல்லாத்தையும் ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக கடத்தணுன்றது தான் நாங்கள் எடுத்துகிட்ட முயற்சின்னு நினைக்கிறேன் ஸோ நான் கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம் நான் சொல்லவே மாட்டேன் நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிங்க என் அப்படி தான் பண்ணணும் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் ஏன்னா ஆர்மி பீப்புள் அவங்க அங்கே காஷ்மீர்லேயோ இல்லை எங்கேனாலும் சரி அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்பொழுது நம்ம பண்ணது ஒன்றுமே இல்லை அப்படி தான் தோணுது அது அண்ட் பட் அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கோன்னு நான் நம்புகிறேன் அண்ட் சாய் பல்லவியும் அதை ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க இந்து ரெபேகா இந்து ரெபேகா வர்கீஸாக வந்து இப்போ நம்மலாம் சொல்லுவோம்ல இந்த கேரக்டராக வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பட் வெரி சின்சியராக நான் அவங்க அப்படி வாழ்ந்திருக்காங்க ஏன்னா அவங்கள எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது அவங்களையும் அவங்க டாக்டர் ஹர்ஷியாவையும் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன் நான் அதிகம் பேசலை ஏன்னா எனக்கு பர்ஸ்னலாக இருந்தது எனக்கு எங்கள் அம்மா பார்க்குற மாதிரி என் அக்காவை பார்க்குற மாதிரி இருந்தது அவங்கள ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது இது யார் நடிக்க போகிறான்னு எனக்கு தெரியாது அப்புறமா ஒரு நாள் ரொம்ப நாள் கழித்து தான் ராஜ்குமார் சொன்னார் இந்த மாதிரி சாய் பல்லவி நடிக்கிறாங்கன்னு சொல்லி சூப்பர் அதுக்கு மேலே என்ன வேணும் இப்படி ஒரு கேரக்டர் இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இது போதுமே அப்படின்றது தான் தோணுச்சு ஸோ எல்லோரும் அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருந்திருக்கோன்னு நான் நம்புகிறேன் ஏன் இந்துவே அவங்க மகளையும் பார்க்குறப்போ உங்கள் அம்மா அவங்க அக்காவை பார்க்குற மாதிரி தோணுச்சு ஏன் ஆமாம் என் அப்பாவும் டியூட்டியில் இருக்கும்போது இறந்தவர் தான் அவர் அவர் வாருக்கு போல் ஃபைட் பண்ணல பட் அந்த ஒர்க் ப்ரெஷர் ஸோ டியூட்டியில் இருக்கும்போதே இறந்து போனவர் சடனாக ஒரு நாள் வந்து இனிமேலேருந்து உங்களுக்கு அப்பா இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு ஸோ நான் அம்மா அக்கா இப்படி தான் எங்கள் லைஃப் இருந்தது எங்கள் அப்பாவுக்கு ஐம்பது வயசு ஆனால் அர்ஷியாவுக்கு வந்து அவங்க அப்பா மேபி தேர்ட்டி இயர்ஸ் ஓல்டுன்னு நினைக்கிறேன் அவர் அந்த டைம் அப்போது வேறு எந்த கஷ்டத்தினாலும் சமாளிச்சிடலாம் நம்ம இந்த ஒருத்தர் இல்லைன்ற கஷ்டத்தை சமாளிக்கிறது இல்லை அது ரொம்ப டஃப் அதனால் நான் அவங்கள்ட்ட நிறையா பேசிக்கல ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கள்ல இவங்க இருந்து இதையும் நம்ம கற்றுக்கணும் நம்ம இன்றைக்கு வரைக்கும் வந்து அதையே நினச்சிட்டே இருக்கும் அதை தாண்டி போகிறதுக்கு அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும்னு இந்த மாதிரி நிறையா மைண்டில் ஓடிச்சு ஸோ மாதிரி நிறையா எனக்கு சம்மந்தம் இருக்குது நான் இந்த படத்தை இப்போ என் அம்மாக்கும் அக்காக்கும் காட்டுறதுக்கு வெயிட் இருக்கேன்